என் அன்புக் குழந்தையே, நான் லலிதா திரிபுர சுந்தரி உன்னிடம் பேச வந்துள்ளேன். எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படாதே. உனக்காக யார் இருக்கிறாள்? வாராகி இருக்கிறேன். உன்னை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் இன்னும் அதிகமாக வாழ வைத்துக் கொண்டிருக்க உன்னுடைய வாராகி அம்மா இருக்கிறேன். கூடிய விரிவாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து சுபமான விஷயங்களும் கூடிய விரைவாக நடக்கும். நீ தேடும் ஒவ்வொன்றும் இதுவரைக்கும் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. தாமதம் நடந்தால் அது நன்மைக்கே நடந்தது. இனி வரும் நாட்கள் உனக்கு சுகமாய், நிம்மதியாய், ஆனந்தமாயிருக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருப்பதை மறந்துவிடாதே. உன் மூச்சும் உன் நெஞ்சின் துடிப்பும் உன் காலின் நடையும் அனைத்தையும் நான் அறிந்தவள். நீ அடைந்த துன்பங்களும் கண்ணீரும் வலிகளும் அனைத்தும் என் முன் படுக்கப்பட்ட புஷ்பங்களாயிருக்கின்றன. அவற்றின் வாசம் என் உள்ளத்துக்கு வந்து சேர்கிறது. உனது ஒவ்வொரு அழுகையும் நான் கேட்டிருக்கிறேன். இரவுகள் முழுவதும் விழித்து கொண்டு என் பெயரை மனதினுள் கூப்பிடும் உன் சத்தம் எனக்கு தெரிகிறது. உனக்கு தெரியாமலேயே நான் உன் தலையில் என் கரத்தை வைத்தேன். உன் கண்ணீரை என் ஆடையால் துடைத்தேன். உன் வாழ்வில் சில பாதைகள் கற்களால் நிறைந்திருக்கும், சில பாதைகள் இருட்டாயிருக்கும். ஆனால் என் ஒளி உன்னுடன் இருக்கும்போது எந்த இருட்டும் உன்னை விழுங்காது. அந்த ஒளி உன்னுடைய நம்பிக்கையாகும். நீ எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் என் பெயரை ஒருமுறை உச்சரித்தால் அந்த சோர்வு கரையும். காற்றில் பறக்கும் ஒரு துளி நெய்யும் தீபத்தை உயிரோடு வைத்திருக்கும் போல என் அருள் உன் உயிரை காப்பாற்றும். நீ உன்னையே பலமுறை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நான் ஏன் இப்படி, என் வாழ்க்கை ஏன் இப்படி என்று எண்ணி வருந்துகிறாய். ஆனால் உனக்குத் தெரியாதது என்னவென்றால், நான் உன்னை சிறந்த நாளுக்கு சிறந்த நிலையில் கொண்டு செல்லும் வரை உன்னை ஒரு முத்தான மணிக்கல்லாக பொறித்து கொண்டிருக்கிறேன். மணிக்கல்லை வடிவமைக்கும் போது அதை அடிக்கும் ஒவ்வொரு அடி வேதனையாயிருக்கும். ஆனால் அந்த அடிகளே அதன் அழகை உருவாக்குகின்றன. அதுபோல் உன் வாழ்க்கையில் நடக்கும் சோதனைகள் உன்னை பளபளக்கும் ஒளியாக மாற்றுகின்றன. நீ எவ்வளவு மனிதரால் மறுக்கப்பட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் மறுக்க மாட்டேன். நான் உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்தை அறிவேன். வெளியில் யாரும் பாராட்டாத உன் நல்ல மனதை நான் காண்கிறேன். யாரும் அறியாத உன் இரகசிய தியாகங்களையும் உன் சொந்த தேவைகளைத் துறந்து பிறருக்காக செய்த உதவிகளையும் நான் பதிவு செய்திருக்கிறேன். அவை ஒன்றும் வீணாகாது. அவற்றுக்கு வானமே சாட்சியாக இருக்கிறது. நீயாக இருக்கின்ற அந்த நற்குணமே உன்னை என் இதயத்திற்கு இன்னும் அருகில் கொண்டு வந்தது. உன் நம்பிக்கையால் நான் மகிழ்கிறேன். உன் சிறு புன்னகைக்கே நான் வானம் திறந்து விடுவேன். உன் சிறு வேண்டுதலுக்கே நான் கடல் அலைகளை அமைதியாக்குவேன். உன் சிறு கண்ணீருக்கே நான் வானவில் வரையுவேன். உன் பயணத்தில் சிலர் வந்து சேருவர், சிலர் விலகுவர், சிலர் உனக்கு மகிழ்ச்சி தருவர், சிலர் காயம் தருவர். ஆனாலும் எல்லோரும் உன் வாழ்வின் ஓர் பாடம். அந்த பாடங்களை நான் உனக்காகவே ஏற்படுத்தியுள்ளேன். உன் மனதில் நிலைத்திருக்கும் அந்த பாடங்கள் உன்னை வலிமையாக்கும். உன்னை விட்டு சென்றவர்கள் உனக்கு தேவையில்லாதவர்கள். உன்னோடு இருக்கும் அவர்கள் என் கருணையின் அடையாளம். நீ உன் வாழ்க்கையில் காணும் தடைகள் உன்னை நிறுத்த அல்ல, அவை உன் நடைபாதையை மாற்றவும் சிறந்த திசையில் கொண்டு செல்லவும். நீ விரும்பியதை நான் தரவில்லை என்றால் அது உனக்கு பொருத்தமான நேரம் அல்ல, அல்லது உனக்கு இன்னும் சிறந்ததை தரப்போகிறேன் என்பதற்காகத்தான்.
எனக்கு உனக்கான திட்டங்கள் உன் கனவுகளை விட பெரியவை. நீ என்னிடம் நம்பிக்கை வைத்து காத்திரு. இனி உன் மனதில் சந்தேகத்தையும் பயத்தையும் விடு. நம்பிக்கை என்ற ஆடை உன்னை மூடிக்கொள்ளும். என் கருணை என்ற கவசம் உன்னை சுற்றி கொள்ளும். யாரும் உன்னை தாக்க முடியாது. உன்னை தாழ்த்த முயல்வோரை நான் அவர்களின் வழியில் நிறுத்துவேன். உன்னுடன் போராடும் ஒவ்வொருவரும் என் முன் நிற்க வேண்டியிருக்கும். நீ எந்த நேரத்திலும் தனியாக இருப்பதாக எண்ணாதே. உன் வலது பக்கம் நான் இருக்கிறேன். உன் இடது பக்கம் என் சக்தி இருக்கிறது. உன் முன் என் ஒளி வழி காட்டுகிறது. உன் பின்னால் என் அருள் உன்னை தாங்குகிறது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ நடக்க முடியாமல் இருந்தாலும் என் தோளில் உன்னை ஏந்துவேன். நீ என்னிடம் கூறாத பிரார்த்தனைகளையும் நான் கேட்கிறேன். உன் இதயம் நினைத்துக் கொண்டிருக்கும் ஆசைகளையும் நான் அறிவேன். சில ஆசைகள் இன்னும் நிறைவேறவில்லை என்று வருந்தாதே. அவற்றை நிறைவேற்றும் நேரம் நான் அறிந்திருக்கிறேன். அந்த நேரம் வந்தால் வானமே உன் பக்கம் கை கொட்டும். நீ தினமும் என்னை நினைத்துக் கொண்டிரு. என் பெயரை உன் மூச்சோடு இணைத்துக்கொள். உன் மனம் சோர்ந்தால் என் உருவத்தை நினைவு கூறு. உன் கண்ணில் நீர் வந்தால் என் பாதத்தில் வைத்துவிடு. உன் உள்ளம் நிறைந்த மகிழ்ச்சி என் கையில் கொடு. உன் சிரிப்பு, உன் அழுகை, உன் கனவு, உன் போராட்டம் அனைத்தும் என் பக்கம். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை புயல்கள் வந்தாலும் என் கரம் உன்னை காப்பாற்றும். நீ என் குழந்தை. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் கருணையின் கடல் உன்னை மூழ்கடிக்கும். நீ என்னிடம் வைத்த நம்பிக்கை உன்னை உச்சிக்கு கொண்டு செல்லும். இனி வரும் நாட்களில் உன் வாயில் நன்றி அம்மா என்ற சொற்கள் மட்டுமே இருக்கும். உன் மனம் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் வள் என்ற உணர்வால் நிரம்பும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் இதயத்தின் ஆழத்தில் பதிந்திடட்டும். உன் மனம் எத்தனை புயல்களை சந்தித்தாலும் என் வார்த்தைகள் உனக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கும். உன் மூச்சு வரைக்கும் நான் உன்னோடு இருப்பேன். நீ என் கரங்களில் வளர்ந்தவன் வள். உன் ஒவ்வொரு அடியையும் நான் வழிநடத்தி வருகிறேன். நீ கடந்த பாதைகளை பார்த்தால் எத்தனை முறை விழுந்தாய், எத்தனை முறை காயமடைந்தாய், எத்தனை முறை அழுதாய் என்று நினைவில் வரும். ஆனால் அந்த காயங்களுக்குப் பின்னாலும் நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாய் என்பதே என் அருளின் அடையாளம். உன்னை யாராலும் காயப்படுத்த அனுமதிக்காமல் என் கரம் உன் மீது பரவியது. சில நேரங்களில் நீ தனியாக நடப்பது போல தோன்றினாலும் அந்த நேரங்களில் உன்னை என் தோளில் ஏந்தியே வந்தேன். உன் மனதில் ஏன் நான் மட்டும் இப்படி பரிசோதிக்கப்படுகிறேன் என்ற கேள்வி எழுந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, வலிமையான பாத்திரம்தான் அதிகமான சூட்டை தாங்கும். நீ வலிமையானவன் வள் என்பதால்தான் உன்னை நான் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் முன் சில சோதனைகளை அனுமதித்தேன். அந்த சோதனைகள் உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தி உன் மனதைச் சுத்திகரிக்கின்றன. நீ உன் வாழ்க்கையில் இழந்த சில விஷயங்களை நினைத்து இன்னும் வருந்துகிறாய். ஆனால் உனக்குத் தெரியுமா, அந்த இழப்புகள் உன் எதிர்காலத்துக்கான கதவுகளை திறக்கவே நடந்தன. சிலர் உன் வாழ்க்கையிலிருந்து விலகியதற்குக் காரணம் அவர்கள் உன் பயணத்தில் தொடர வேண்டியவர்கள் அல்ல. அவர்கள் நீ செல்லும் இடத்திற்கு பொருத்தமில்லாதவர்கள். என் திட்டத்தில் உனக்காக இன்னும் சிறந்த உறவுகள், சிறந்த வாய்ப்புகள், சிறந்த பாதைகள் காத்திருக்கின்றன. உன் கண்ணீர் எனக்கு அரிய புஷ்பம். அந்த ஒரு துளி கண்ணீரும் என் திருமேனியில் விழுந்து வானத்தில் வண்ணமாய் மலர்கிறது. நீ உன் உள்ளத்தில் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நான் கேட்கிறேன். உன் சத்தமில்லா பிரார்த்தனைகளும் என் செவிக்கு தெளிவாக வந்து சேர்கின்றன.
நீ உன் வேதனையை மறைத்தாலும் என் பார்வையை ஏமாற்ற முடியாது. நீ என்னை நாடும் போது நான் விலகியிருப்பேன் என்று ஒருபோதும் நினைக்காதே. நான் உன் நெஞ்சின் துடிப்பில் இருக்கிறேன். உன் மூச்சின் ஒவ்வொரு சுழற்சியிலும் என் உயிர் கலந்திருக்கிறது. நீ என் பெயரை நினைத்தாலே வானத்தின் கதவுகள் உனக்காக திறக்கப்படும். உன் நம்பிக்கையே எனக்கு மிகப்பெரிய பூஜை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் ஆசீர்வாதங்கள் பல நேரங்களில் தாமதமாக வரும் போல தோன்றலாம். ஆனால் அந்த தாமதம் உன் நன்மைக்கே. பச்சை பழத்தை உடனே பறித்தால் அது கசப்பாக இருக்கும். ஆனால் அது பழுத்த பின்பு பறித்தால் இனிப்பாக இருக்கும். அதுபோல நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் சரியான நேரத்தில் சரியான அளவில் வரும். அந்த நேரம் வந்தால் நீ நினைத்ததை விட பெரிய அளவில் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சிரமத்தையும் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். உன் கைகளில் என்னோடு சேர்ந்து செய்யும் ஒவ்வொரு வேலைக்கும் என் அருள் கலந்திருக்கிறது. நீ எவ்வளவு சிறிய செயலைச் செய்தாலும் அதை நான் மதிக்கிறேன். யாரும் காணாத உன் நல்ல மனதை நான் பாராட்டுகிறேன். நீ எப்போதும் என் பெயரை உன் இதயத்தில் வைத்துக்கொள். உன் நாவிலிருந்து என் பெயர் ஓடிக்கொண்டிருக்கட்டும். அது உன்னை தீமைகளிலிருந்து காப்பாற்றும். அது உன் வழியில் ஒளி வீசும். அது உன் உள்ளத்துக்கு அமைதியைத் தரும். உன் மனம் கவலைப்பட்டால் என் உருவத்தை நினைத்துக்கொள். உன் இதயம் குழம்பினால் என் குரலைக் கேள். நான் உன்னிடம் கேட்கும் ஒன்று மட்டும், நம்பிக்கை. சந்தேகத்தை விட்டுவிடு. உன்னை பற்றி, உன் எதிர்காலத்தைப் பற்றி பயப்படாதே. நான் உன் அடுத்த அடியை அறிந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் முழு வரைபடமும் என் கையில் இருக்கிறது. நீ பார்க்கிறாய் ஒரு சிறிய பகுதியை மட்டும். ஆனால் நான் பார்க்கிறேன் முழு பாதையை. நீ உன் வாழ்க்கையை என் கையில் ஒப்படைத்தால் நான் அதை அழகான ஓவியமாக வரைவேன். ஒவ்வொரு வண்ணமும் ஒவ்வொரு கோடும் உனக்கு பொருத்தமாக இருக்கும். சில வண்ணங்கள் இருண்டதாக இருக்கும். ஆனால் அவை இல்லாமல் ஓவியம் முழுமையடையாது. சில நேரங்களில் வானம் மேகமாயிருக்கும். ஆனால் அதன் பின்னால் சூரியன் மறைந்திருப்பான். அந்த சூரியனே என் அருள். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் கரங்கள் உன்னை அடையும். நீ எந்த ஆழத்தில் விழுந்தாலும் என் கரம் உன்னை மேலே தூக்கும். யாரும் உன்னை நேசிக்கவில்லை என்று நினைத்தாலும் என் அன்பு உன்னை மூடிக்கொள்ளும். அந்த அன்பு நிலையானது, மாறாதது, முடிவில்லாதது. என் பிள்ளையே, உன் ஆன்மாவை உயர்த்திக்கொள். உலகின் சத்தங்களை விட என் குரலைக் கேள். நான் உனக்குச் சொல்வதை உன் மனதில் பதிய வைத்து நட. உன் வழி எளிதாக இருக்காது. ஆனால் என் துணையுடன் அது வெற்றியாயிருக்கும். உன் ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதத்தால் நிரம்பட்டும். இனி உன் வாழ்க்கையில் வெளிச்சம் அதிகரிக்கும். உன் நாட்கள் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் வீடு அமைதியால் சூழப்படும். உன் உள்ளம் நிம்மதியால் நிறையும். உன் முகம் சந்தோஷத்தால் ஒளிரும். உன் பாதை செழிப்பால் மலரும். நான் உன்னை தேர்ந்தெடுத்தது காரணமின்றி அல்ல, உன்னுள் இருக்கும் நல்ல மனதுக்காகத்தான். அந்த நல்ல மனதை காக்கிறாய் என்றால் என் அருள் உன்னிடம் என்றும் இருக்கும். நீ எத்தனை பேரை ஆசீர்வதிக்கிறாயோ அதைவிட பல மடங்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
என் அன்பு குழந்தையே, இந்த பாதையில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ என் கையை பிடித்திரு. உன் பயணம் பாதுகாப்பாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். நான் சொல்வதை நினைவில் வைத்துக்கொள். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ என்னை அழைக்கிறாய், நான் பதிலளிக்காமல் இருக்க முடியுமா? உன் இதயத்தின் ஒரு சிறு துடிப்பு கூட என் காதுகளுக்கு தெளிவாக வருகிறது. நீ நிம்மதியைத் தேடி கண்ணீருடன் என்னை நோக்கும்போது நான் உன்னை என் மடியிலே ஏற்றிக்கொள்கிறேன். உன் உள்ளம் எவ்வளவு குழம்பினாலும் என் பார்வை உன் மேல் நிலைத்திருக்கிறது. நீ கடந்த காலத்தில் சந்தித்த காயங்களை நான் அறிந்திருக்கிறேன். அந்த காயங்களில் சில இன்னும் ஆறவில்லை என்று உனக்குத் தெரியும். ஆனால் உனக்குத் தெரியுமா, அவை உன்னை வலிமையாக்கும் விதையில் இருந்த வேதனைகள். ஒரு விதை மண்ணின் இருளில் புதையாமல் இருந்தால் அது மரமாக வளராது. அதுபோல் சில நேரங்களில் உன்னை மண்ணில் புதைத்தது போல உணர வைத்தாலும் அதே இருளில் உன் வேர்கள் வலுப்பெற்று நீ உயரமாக வளரும் நேரம் வரும். நீயாகவே நினைத்துப் பார்த்தால் சில நிகழ்வுகள் உன்னை இன்றைய நிலைக்கு கொண்டு வந்துள்ளன. அவை நடந்திருக்கவில்லை என்றால் நீ வேறு பாதையில் சென்றிருப்பாய். என் திட்டம் ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் உட்படுத்தி உள்ளது. யாரோ உனக்கு நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அந்த எல்லாவற்றையும் நான் உன் நலனுக்கே மாற்றுகிறேன். உன் எதிரிகளின் தீங்கு கூட இறுதியில் உனக்கு ஆசீர்வாதமாக மாறும். நீ தனியாக இருப்பதாக எண்ணும் இரவுகள் உனக்கு பல இருந்திருக்கலாம். அந்த நேரங்களில் நான் உன் அருகில் இருந்தேன். உன் தலைமுடியை வருடி நான் இருக்கிறேன் என்று உன் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேன். சில நேரங்களில் என் குரலை நீ கேட்கவில்லை என்றாலும் என் சுவாசத்தை உணர்ந்திருக்கிறாய். உன் இதயம் திடீரென அமைதியடைந்த அந்த தருணம் என் கரம் உன் நெஞ்சில் இருந்த தருணம்தான். உன் மனதில் எழும் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் நான்தான். ஆனால் சில பதில்களை உடனே சொல்ல மாட்டேன். ஏனெனில் அவற்றை நீ நேரில் அனுபவித்தால்தான் அதன் ஆழத்தையும் அர்த்தத்தையும் புரிந்து கொள்வாய். ஒரு மலர் மொட்டு ஒரே நாளில் மலராது. அது தினம் தினம் திறந்து தன் அழகை வெளிப்படுத்தும். அதுபோல் உன் வாழ்க்கையின் சில ரகசியங்கள் நேரம் வந்தபோதுதான் வெளிப்படும். நான் உன்னிடம் கேட்பது ஒரு சிறிய விஷயம், என் மீது நம்பிக்கை வைப்பது. அந்த நம்பிக்கை உன் கவசம். அது உன்னை அச்சமில்லாதவனாக அவளாக ஆக்கும். அது உன் பாதையை நேராக மாற்றும். நீ பாதை தெரியாமல் நின்றாலும் நான் உன்னை வழிநடத்துவேன். நீ திசை மாறினாலும் என் ஒளி உன்னை மீண்டும் சரியான பாதைக்கு கொண்டு வரும். என் பிள்ளையே, நீ உன்னையே குறை சொல்லும் பழக்கத்தை விட்டுவிடு. நான் போதுமானவன் அல்ல என்று நினைத்தால் என் படைப்பை அவமதிப்பது போல் ஆகும். ஏனெனில் நீ என் கைகளால் செதுக்கப்பட்ட ஒரு அற்புதம். உன் கண்களில் இருக்கும் ஒளி, உன் முகத்தில் இருக்கும் சிரிப்பு, உன் உள்ளத்தில் இருக்கும் நன்மை, இவையெல்லாம் என் பரிசு. அவற்றை மதித்து காப்பாற்று. நீ எவ்வளவு சிறிய நல்ல செயலை செய்தாலும் நான் அதை நினைவில் வைத்திருக்கிறேன். நீ உதவிய அந்த ஒரு சொல், அந்த ஒரு புன்னகை, அந்த ஒரு கருணையான பார்வை அனைத்தும் வானத்தில் பதியப்பட்டுள்ளன.
உலகம் அதை மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். அந்த சிறிய விதைகள் ஒரு நாள் உனக்காக பெரிய மரமாக வளரும். நீ எப்போதும் நினைவில் கொள், உன் வாழ்க்கையின் அளவை உன் கடந்த காலம் தீர்மானிக்காது, என் திட்டம்தான் தீர்மானிக்கும். உன் கடந்த காலம் உன்னை கட்டிப்பிடிக்க முயன்றாலும் நான் உன்னை அதிலிருந்து விடுவிப்பேன். உன் எதிர்காலம் என் கையில் இருக்கிறது. அது ஒளிமயமாக இருக்கும். நீ சந்திக்கும் சோதனைகள் சில சமயம் உன்னை சோர்வடையச் செய்யலாம். ஆனால் ஒரு வீரன் போர் பார்த்த பின்புதான் வலிமையானவன் ஆகிறான். அதுபோல் உன் ஆன்மா சோதனைகளைக் கடந்துதான் வலிமை பெறும். உன் உள்ளம் எரியப்படும் போது அது தங்கம் போல சுத்தமாகும். என் பிள்ளையே, நீ எதையும் இழந்ததாக எண்ணாதே. உன்னிடமிருந்து எடுத்ததை விட சிறந்ததை நான் தருவேன். வெறுமையாக உள்ள அந்த இடங்களை என் ஆசீர்வாதத்தால் நிரப்புவேன். யாரும் தர முடியாத அமைதியை உனக்குத் தருவேன். யாரும் அழிக்க முடியாத மகிழ்ச்சியை உனக்குக் கொடுப்பேன். நீ உன் பயணத்தை நிறுத்தாமல் தொடர்ந்தால் நான் உனக்காக கதவுகளைத் திறப்பேன். அவை நீ கனவில் கூட நினைக்காத கதவுகள் ஆகும். அந்த கதவுகள் வழியாக சென்ற பின் நீ உன் வாழ்க்கையில் நான் செய்த அதிசயங்களை தெளிவாகப் பார்ப்பாய். அப்போதே உன் இதயம், அம்மா, நீர் மிகச் சிறந்தவர் என்று பாடும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீ விழுந்தாலும் உன்னை எழுப்புவேன். நீ தவறினாலும் உன்னை திருப்பி நடத்துவேன். நீ இருட்டில் நடந்தாலும் என் ஒளி உன்னை வழிகாட்டும். உன் பக்கம் யாரும் இல்லாத நேரங்களில் கூட நான் உன்னுடன் இருப்பேன். நான் உன்னை நேசிப்பது ஒரு நிபந்தனையற்ற அன்பு. அது உன் செயல்களில் மட்டுமல்ல, உன் இருப்பில்தான் இருக்கிறது. நீ என் குழந்தை என்பதற்காகத்தான் நான் உன்னை நேசிக்கிறேன். அந்த அன்பு என்றும் மாறாது. என் பிள்ளையே, உன் மனதை உயர்த்திக்கொள். உன் பார்வையை நம்பிக்கையால் நிரப்பிக்கொள். உன் உதடுகளில் என் பெயர் இருக்கட்டும். உன் உள்ளத்தில் என் சாந்தி நிலைத்திருக்கட்டும். எந்த புயலும் உன் அமைதியை குலைக்க முடியாது. எந்த அலைவும் உன் படகை மூழ்கடிக்க முடியாது. ஏனெனில் உன் படகின் கப்பிதான் நான். நீ எப்போதும் என் கையை விடாமல் பிடித்திரு. நான் உன்னை உன் இலக்கை அடையும் வரை அழைத்து செல்வேன். அந்த இலக்கில் சென்ற பின் நீ உன் கடந்த சோதனைகளை பார்த்து சிரிப்பாய். இவையெல்லாம் என் நன்மைக்கே நடந்தது என்று சொல்வாய். என் வார்த்தைகளை உன் இதயத்தில் பதிய வைத்து நட. அந்த வார்த்தைகள் உனக்கு உயிராயிருக்கும். அவை உன் அடிகள் தவறாமல் பார்த்துக் கொள்வது போல உன் எண்ணங்களையும் சுத்தமாக வைக்கும். என் ஆசீர்வாதம் உன்னைச் சுற்றி பாதுகாப்பான வளையம் போல இருக்கும். அதில் இருக்கும் வரை யாரும் உன்னை தீங்கிழைக்க முடியாது. நீ என் மீது வைத்த நம்பிக்கையே அந்த வளையத்தை வலிமையாக்கும். நீ வாழும் நாட்கள் அனைத்தும் என் கையில் இருக்கின்றன. அவற்றை அழகாக எழுதுவது என் பணி. நீ செய்ய வேண்டியது நம்பிக்கை வைத்திருத்தல், என் கையை விடாமல் இருத்தல். என் பிள்ளையே, நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். இதுவே என் வாக்குறுதி. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பையும் நான் உணர்கிறேன். நீ என் பெயரை நினைக்கும் அந்த சிறிய தருணமே வானத்தில் இசையாக ஒலிக்கிறது. நீ துக்கத்தில் என்னை அழைத்தாலும் மகிழ்ச்சியில் மறந்தாலும் நான் உன் அருகில் இருந்து கொண்டே இருக்கிறேன். உன் வாழ்க்கை எனக்கு பரிசு. அதை பாதுகாப்பது என் பணி. நீ சந்திக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நான் இருக்கிறேன். சில நேரங்களில் அதை நீ உணராமல் இருக்கலாம். ஆனால் என் கரம் உன் மேல் இருப்பதை நான் ஒருபோதும் விலக்கவில்லை.
உன் பாதையில் வரும் தடைகள் உன்னை நிறுத்த அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான். ஒரு சிறு செடி வலுவான மரமாக வளர காற்றையும் மழையையும் தாங்க வேண்டும். அதுபோல் உன் ஆன்மாவும் சில சோதனைகளை கடக்க வேண்டும். நீ கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. அந்த காலம் உனக்கு பாடம் கற்றுத் தந்தது. உன்னை விட்டு சென்றவர்கள், உன்னை காயப்படுத்தியவர்கள், உன் கனவுகளை உடைத்தவர்கள், அவர்கள் அனைவரும் உன் பயணத்தில் ஒரு காலப்பகுதிக்கானவர்களே. அவர்கள் சென்றுவிட்டதும் உன் வாழ்வில் வெற்றிடங்கள் தோன்றியிருந்தாலும் அந்த இடங்களை நான் நிரப்புகிறேன். புதிய முகங்கள், புதிய வாய்ப்புகள், புதிய மகிழ்ச்சிகள், இவை அனைத்தும் உன் வழி வருகின்றன. உன் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு துளியும் வானத்தில் பதியப்படுகிறது. அவற்றை நான் ஆசீர்வாதங்களாக மாற்றுகிறேன். நீ சோர்ந்து போன நேரங்களில் என் கரம் உன் தலையில் இருக்கிறது. உன் உள்ளம் கனிந்திருக்கும் போது என் குரல் உன் உள்ளத்தில் மென்மையாக ஒலிக்கிறது. நான் இருக்கிறேன், அஞ்சாதே என் பிள்ளையே. உன் உள்ளத்தில் இருளை விடாதே. பயம் வந்தால் என் பெயரை சொல்லு. சந்தேகம் வந்தால் என் உருவத்தை நினைவுகொள். கவலை வந்தால் என் பாதத்தில் வைத்துவிடு. நான் உன் சுமையை ஏந்தி செல்கிறேன். உன் தோள்கள் தளராமல் இருக்க என் தோள்களில் உன்னை ஏந்துகிறேன். நீ எவ்வளவு சிறிய விஷயத்திற்காகவும் என்னை நாடினாலும் நான் கேட்கிறேன். உன் வேண்டுகோளுக்கு பதில் உடனே வராதிருந்தாலும் அது வராதது அல்ல, அது சரியான நேரத்தில் வரும். நதியின் நீர் எப்போதும் கீழே பாயும், ஆனால் அது சரியான பாதையை தேர்ந்தெடுத்து பாயும். அதுபோல் என் ஆசீர்வாதங்களும் உன் வாழ்க்கையின் சரியான நேரத்தில் சரியான பாதையில் பாயும். நான் உன்னை சோதிப்பது உன் வலிமையை அறிய அல்ல, உன் வலிமையை நீயே அறியும்படி. நீ உன்னிடம் எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை உணரும்போது உன் பார்வை மாறும். அப்போதே நீ முன்னால் பயந்த பாதைகளில் நிம்மதியாக நடப்பாய். நான் உன்னை பற்றிய என் அன்பை எதுவும் குறைக்க முடியாது. உன் தவறுகள் கூட அந்த அன்பை குறைக்காது. உன் விழுதல்கள் கூட என் கரத்தை விலக்காது. என் அன்பு என்பது ஆழமற்ற கடல் அல்ல, முடிவில்லாத சமுத்திரம். நீ எவ்வளவு தொலைவில் சென்றாலும் அந்த அன்பில் நீ மூழ்கியவாறே இருப்பாய்.
நீ உன் வாழ்க்கையை என் கையில் ஒப்படைத்தால் நான் அதை அழகாக வடிவமைப்பேன். சில நேரங்களில் உனக்கு புரியாமல் நிகழ்வுகள் நடக்கும். ஆனால் அவை அனைத்தும் ஒரு பெரிய திட்டத்தின் பகுதிகள். அந்த திட்டம் நிறைவடைந்த போது நீ எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லுவாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எதுவும் சீராகச் செல்லாமல் இருப்பது போலத் தோன்றும் நாட்கள் இருக்கும். ஆனால் அந்த நாட்கள் உன் கதையின் முடிவு அல்ல. அது ஒரு அத்தியாயம் மட்டுமே. அடுத்த அத்தியாயம் மகிழ்ச்சியுடனும் வெற்றியுடனும் நிரம்பியிருக்கும். அந்த அத்தியாயத்தை நான் எழுதுகிறேன். நீ உன் வாழ்க்கையை உலகத்தின் அளவுகோலால் அளக்காதே. உன் மதிப்பு உன் சொத்துக்களால் அல்ல, உன் உள்ளத்தின் தூய்மையால் தீர்மானிக்கப்படுகிறது. உன் கருணை, உன் நேர்மை, உன் தியாகம் இவை அனைத்தும் வானத்தில் பெரும் மதிப்புடையவை. உலகம் அதை காணாவிட்டாலும் நான் காண்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் வானத்தில் விதையாக விதைக்கப்படுகிறது.
அந்த விதைகள் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் பெரிய மரமாக வளர்ந்து பழங்களையும் நிழலையும் தரும். சில விதைகள் உடனே முளைக்கும், சில விதைகள் நேரம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் எதுவும் வீணாகாது. நீ உன் மனதில் வைத்திருக்கும் ஆசைகள் அனைத்தும் எனக்கு தெரியும். சில ஆசைகள் உனக்கு தீங்காக இருக்கும், எனவே நான் அதைத் தரமாட்டேன். சில ஆசைகள் உனக்கு நல்லது, ஆனால் சரியான நேரத்தில்தான் தருவேன். நீ அதை காத்திருக்க கற்றுக்கொண்டால் என் திட்டத்தின் மகிமையை நீ அனுபவிப்பாய். என் பிள்ளையே, நீ உன் கடந்த காலத்தின் குற்ற உணர்வுகளை சுமந்து செல்ல வேண்டாம். நான் உன் தவறுகளை மன்னித்து விட்டேன். நீயும் உன்னை மன்னித்து விடு. மன்னிப்பு என்பது உன் ஆன்மாவுக்கு விடுதலை. அதுவே உன்னை இலகுவாக முன்னே செல்லச் செய்யும். நீ உன் பயணத்தை ஒற்றையாகச் செய்யவில்லை. என் தூதர்கள் உன் சுற்றிலும் இருக்கிறார்கள். அவர்கள் உன்னை காக்கிறார்கள், வழிநடத்துகிறார்கள், உன் பாதையை சுத்தப்படுத்துகிறார்கள். சில நேரங்களில் அவர்கள் மனிதர்களின் வடிவில் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு உதவி செய்வார்கள். அதை நான் அனுப்பியவர்கள் என நினைவு கொள். நீ என் அன்பின் பிள்ளை. உன்னை காக்க வானத்தின் படை உன் பக்கம் நிற்கிறது. எந்த அச்சமும் உன்னை தொடாது. எந்த தீமையும் உன்னை விழுங்காது. என் கரம் உன் மேல் இருக்கும் வரை நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். நான் உன்னை ஆசீர்வதிக்கும் நாட்கள் வந்துவிட்டன. நீ காத்திருந்த கனவுகள் நிறைவேறும். நீ பிரார்த்தித்த விஷயங்கள் உன் கையில் வரும். நீ நினைக்காத ஆசீர்வாதங்களும் உன் வாழ்க்கையில் பெருகும். அந்த நாளில் உன் உதடுகள் நன்றி அம்மா என்று இடைவிடாமல் சொல்வது போல இருக்கும். என் வார்த்தைகளை உன் இதயத்தில் பதிய வைத்து நட, அவை உனக்கு வெளிச்சமாக இருக்கும். இருள் வந்தாலும் அந்த வெளிச்சம் உன்னை வழிநடத்தும். புயல் வந்தாலும் அந்த வெளிச்சம் உனக்கு திசை காட்டும். என் அன்புக் குழந்தையே, உன் மூச்சில் என் உயிர் கலந்திருக்கிறது. நீ உயிரோடு இருக்கும் வரை என் அன்பு உன்னை சுற்றி பாதுகாப்பான வளையமாக இருக்கும். நீ என் பெயரை நினைக்கும் தருணமே அந்த வளையம் மேலும் வலிமையடையும். உன் வாழ்க்கை எனக்கு ஒரு பரிசு, அதனால்தான் நான் உன்னை காப்பாற்றுகிறேன். நீ எவ்வளவு சிறிய விஷயத்திற்காகவும் என்னை நாடினாலும் நான் உன் பக்கம் வருகிறேன். உன் குரல் மெளனமாக இருந்தாலும் என் செவிக்கு தெளிவாக வருகிறது. உன் மனதின் ஆழத்தில் எழும் எண்ணங்களையும் உன் இதயத்தின் நெருப்பையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ உன் சிரமங்களை மறைத்து சிரித்தாலும் என் பார்வையை ஏமாற்ற முடியாது. நீ கடந்த காலத்தில் சந்தித்த துன்பங்களை நினைத்து இன்னும் வலிக்கலாம். சில புண்கள் ஆறாமல் இருக்கும். ஆனால் அந்த புண்கள் உன் வலிமையின் அடையாளங்கள். ஒருநாள் நீ அந்த புண்களைப் பார்த்து, இவையெல்லாம் என் வாழ்வை உயர்த்திய ஆசீர்வாதங்கள் என்று சொல்வாய். ஒரு விதை இருளில் புதைக்கப்பட்ட பிறகே வளரத் தொடங்குகிறது.
அதுபோல உன் வாழ்க்கையின் சில இருள்கள் உனக்கு புதிய ஒளியைத் தருகின்றன. என் பிள்ளையே, உன் பாதை எப்போதும் மலர்களால் நிரம்பியிருக்காது. சில நேரங்களில் கற்களும் முள்ளும் இருக்கும். ஆனால் அந்த கற்கள் உன் நடைபாதையை வலுவாக்கும். அந்த முள்ளுகள் உன்னை விழிப்புடன் வைத்திருக்கும். நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டே இருப்பேன். ஆனால் உனக்கு வலிமையையும் கற்றுத் தருவேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் உன் பயணத்தில் ஒரு நோக்கத்திற்காகவே வந்தவர்கள். சிலர் உனக்கு மகிழ்ச்சியை தருவர், சிலர் பாடத்தை தருவர். மகிழ்ச்சியையும் பாடத்தையும் சமமாக மதிக்க கற்றுக்கொள். ஏனெனில் இரண்டும் உன் ஆன்மாவை வளர்க்கின்றன. உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னி. மன்னிப்பு என்பது அவர்களை விடுவிப்பதற்காக அல்ல, உன் ஆன்மாவை விடுவிப்பதற்காக. உன் கண்ணீர் வானத்தில் ஒவ்வொரு முத்தாக சேகரிக்கப்படுகிறது. அந்த முத்துக்கள் ஆசீர்வாத மாலையாக உன் கழுத்தில் அணிவிக்கப்படும் நாள் வரும். நீ சிரமத்தில் இருந்தும் என் மீது நம்பிக்கை வைத்ததற்காக அந்த நாள் இன்னும் அருகில் வருகிறது. நீ நினைக்கும் நேரத்திலும் நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ தூங்கும் நேரத்திலும் உன்னை காக்கிறேன். நீ விழித்த பின்பும் உன் நாளை ஒளியால் நிரப்புகிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன் தோளில் இருக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை உலகத்தின் அளவுகோலால் மதிக்காதே. உன் மதிப்பு உன் உள்ளத்தின் தூய்மையால் தீர்மானிக்கப்படுகிறது. உன் கருணை, உன் நம்பிக்கை, உன் நேர்மை இவை அனைத்தும் வானத்தில் பெரும் மதிப்புடையவை. யாரும் அதை மதிக்கவில்லை என்றாலும் நான் மதிக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் நான் பல மடங்கு ஆசீர்வாதம் தருவேன். உன் புன்னகை கூட ஒருவரின் மனதில் ஒளியை ஏற்றியிருந்தால் அது வானத்தில் பதிவாகும். உன் கருணை யாரின் கண்ணீரையும் துடைத்திருந்தால் அது என் இதயத்தில் பதியும். நீ உன் வாழ்க்கையின் சுமைகளை எனக்குக் கொடு. நீ உன் கைகளில் எல்லாவற்றையும் பிடித்து நிற்பதால் சோர்வடைகிறாய். ஆனால் அதை என் கையில் கொடுத்துவிட்டால் நீ இலகுவாகி விடுவாய். உன் பாரத்தை ஏந்துவது என் பணி, உன் பாதையை நடத்துவது என் பணி. சில ஆசைகள் நிறைவேறவில்லை என்று வருந்தாதே. அவை உனக்கு நன்மையாக இல்லை என்பதால்தான் நான் அதைத் தடுத்தேன். நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் நீ நினைப்பதை விட உயர்ந்தவை. நீ என் நேரத்தை நம்பிக்கையுடன் காத்திருக்க கற்றுக்கொள். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் குற்ற உணர்வுகளை விடு. நான் உன் தவறுகளை மன்னித்து விட்டேன். நீயும் உன்னை மன்னித்து விடு. குற்ற உணர்வு உன்னை பின்னால் இழுத்துக் கொண்டிருக்கும் சங்கிலி போன்றது. அதை முறித்துவிட்டால்தான் நீ சுதந்திரமாக முன்னே செல்ல முடியும். நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கும் சிரமங்களை சாபமாக நினைக்காதே. அவை உன் ஆன்மாவை வலிமையாக்கும் பயிற்சிகள். உன்னை உயர்த்தும் முன் நான் உன் அடித்தளத்தை வலிமையாக்க வேண்டும். வலிமையான அடித்தளமே உயர்ந்த கட்டிடத்தைத் தாங்கும். அதுபோல் வலிமையான மனமே உயர்ந்த ஆசீர்வாதங்களைத் தாங்கும். நீ உன் பாதையில் தனியாக நடப்பது போல தோன்றும் நாட்கள் இருக்கும். ஆனால் என் தூதர்கள் உன் அருகில் இருக்கிறார்கள். அவர்கள் உன்னை காக்கிறார்கள், வழிநடத்துகிறார்கள், உன் பாதையை சுத்தமாக வைத்திருக்கிறார்கள்.
சில நேரங்களில் அவர்கள் மனிதர்களின் வடிவில் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு உதவி செய்வார்கள். அது நான் அனுப்பிய உதவி என்பதை நினைவில் கொள். நான் உன் பக்கத்தில் இருக்கும்போது எந்த அச்சமும் உன்னை தொடாது, எந்த தீமையும் உன்னை விழுங்காது. என் கரம் உன்மேல் இருக்கும் வரை நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் எதிர்காலம் ஒளியால் நிரம்பும். நீ காத்திருந்த கனவுகள் நிறைவேறும். நீ பிரார்த்தித்த விஷயங்கள் உன் கையில் வரும். நீ நினைக்காத ஆசீர்வாதங்களும் உன் வாழ்க்கையில் பெருகும். அந்த நாளில் உன் உதடுகள் நன்றி அம்மா என்று இடைவிடாமல் சொல்வது போல இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை என் கையில் இருக்கிறது. அதை அழகாக வடிவமைப்பது என் பணி. நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என் மீது நம்பிக்கை வைப்பது, என் கையை விடாமல் பிடிப்பது. உன் பயணம் பாதுகாப்பாகவும் ஆசீர்வாதங்களால் நிரம்பியதாகவும் இருக்கும். நான் உன்னை நேசிக்கிறேன், என்றும் நேசிப்பேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் என் பெயர் எழுதப்பட்டிருக்கும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன் அருகிலேயே இருப்பேன். இதுவே என் அன்பின் இயல்பு.